ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ தென்னை மரத்தில் இருக்கிற பூச்சியை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், சின்னதாக தென்னங்கன்று வச்சோம்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூச்சி வந்துடும். பனி நாள்லாம் வந்து இப்படி தான் வந்துடும். இதுக்கு வந்து நம்ம எந்த வித மருந்து அடித்தாலும் இந்த பூச்சி வந்து போகாது. இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியால் வந்து நம்ம அதை வந்து இது பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது தான். இப்போ நம்ம வந்து செடிங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி விடும்போது அந்த ஓசால் அந்த எந்தெந்த இடத்துலலாம் வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா வந்து ஃபோர்ஸாக அடித்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த பூச்சி எல்லாமே எட்ட போயிடும். அதுக்கப்புறம் வந்து கன்று நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், எல்லா தென்னங்கன்றுலுமே அது மாதிரி வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதுக்கு வந்து மருந்து அடித்தாலாம் வந்து இது வந்து கண்ட்ரோல் ஆகாது. ரெகுலராக ஒரு ஒன் வீக் வந்து நம்ம தண்ணி வந்து இது பண்ணிட்டு அடித்தோம் அப்படின்னா இதில் இருக்கிற பூச்சி எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடும். தென்னை மரமும் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஓஸ் எடுத்துக்கிட்டு எந்த இடத்துல வந்து வெள்ளையாக இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம தண்ணியால் நல்லா பீச்சி அடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அடித்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த பூச்சி எல்லாமே போயிடும். அப்படி செய்யாமல் விட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மட்டையாக வந்து எல்லோ கலராக மாறி லாஸ்ட்டாக வந்து தென்னங்கன்றே வந்து இறந்துரும். ஸோ இது மாதிரி செய்கிறதுனால ஈஸியாக வந்து நம்ம தென்னை மரத்தெல்லாம் வந்து காபந்து பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் அடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.